sun farms நண்பர்கள் அனைவருக்கும் அன்பான வணக்கம். இன்றைய சேல் போஸ்ட்டில் நம்ம பார்க்கக்கூடிய மாடு பார்த்துட்டிங்கன்னா நல்ல ஒரு அருமையான சினை மாடு ஒன்று விற்பனைக்காக வந்திருக்குதுங்க. வீடியோ முழுவதுமாக ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். அப்போ தான் மாட்டோட முழு தகவலுமே நீங்கள் தெரிஞ்சுக்க முடியுங்க. ஒருவேளை நம்ம போடக்கூடிய வீடியோஸ் வந்து உங்களோட பகுதியிலிருந்து தொலைவில் இருக்கும் பட்சத்தில் மற்ற வீடியோஸை செக் பண்ணி பாருங்கள். உங்களோட பகுதிகளில் அருகாமையில் விற்பனைக்கு இருக்கிறதுக்கான வாய்ப்பு கூட இருக்குதுங்க. தவறாமல் நம்ம சேனலுக்கு ஒரு சப்ஸ்கிரைப் செஞ்சு கொடுங்க. நீங்கள் கொடுக்கக்கூடிய சப்போர்ட் வந்து அடுத்தடுத்து வீடியோ போடுறதுக்கான ஒரு மோட்டிவேஷனாக இருக்குங்க. நிச்சயமாக பயனுள்ள தகவலாக இருக்குங்க. வாங்க வீடியோ பதிவுக்குள்ளே போகலாம். நம்ம இந்த வீடியோவில் பார்க்கக்கூடிய மாடு பார்த்துட்டிங்கன்னா நல்ல ஒரு அருமையான ஒரு ஹெச்எப் கிராஸ் ஸ்பீடான மாடுங்க. மாடு பார்த்துட்டிங்கன்னா தற்போதைக்கு வந்து தலையீத்து சினை மாடாக விற்பனைக்காக வந்திருக்குதுங்க. மாடு வந்து ஒன்பது மாதம் வந்து சினையாக இருக்குதுங்க. இன்னும் கன்று போடுறதுக்கு ஒரு அதிகபட்சமாக இன்னொரு ஒரு வாரத்துக்குள்ளேயே வந்து கன்று போட்டுருங்க. மாட்டோட பல் அமைப்புன்னு பார்த்தீங்கன்னா ஆறே பல் தான் போட்டிருக்குதுங்க. ஆறே பல், நல்ல ஒரு பெருவட்டான மாடுங்க. நல்லா தலையீத்து மாடாக விற்பனைக்காக வந்திருக்குதுங்க. மாடு பார்த்துட்டிங்கன்னா தலையீத்துலேயே வந்து ஒரு பதினைந்து லிட்டர் கறவை வந்து எதிர்பார்க்கலாம்னு சொல்லி மாட்டுக்கார் தரப்புலன்னு தெரிவிச்சிருக்கிறாங்க. தலையீத்து மாடுங்கிறனால குறிப்பிட்டு சொல்ல முடியாதுங்க. மாட்டோட தரத்தை வச்சு அதோட தாய் வலியை வச்சு பதினைந்து லிட்டர் வந்து கேரண்டியாக கறக்கலாம்னு சொல்லி மாட்டுக்கார் தரப்புலன்னு தெரிவிச்சிருக்கிறாங்க. இந்த மாடு வந்து விற்பனைக்காக வந்திருக்கக்கூடிய இடம் பார்த்துட்டிங்கன்னா மதுரை மாவட்டத்திலேருந்து விற்பனைக்காக வந்திருக்குதுங்க. மதுரை மாவட்டத்தில் திருமங்கலங்கிற பகுதியிலேருந்து விற்பனைக்காக இருக்குதுங்க. மாட்டோட விற்பனை விலை பார்த்துட்டிங்கன்னா அறுபத்தி எட்டாயிரம் வந்து விலை சொல்லியிருக்கிறாங்க. விலை அறுபத்தெட்டு சொல்லியிருந்தாலும் அனுசரித்து கொடுக்கலாங்கிறதுமே தெரிவிச்சிக்கிறாங்க. விருப்பப்படக்கூடிய நண்பர்கள் டிஸ்பிளேல கொடுத்துருக்கூடிய நம்பருக்கு கான்டாக்ட் பண்ணி பேசி வாங்கிக்கோங்க. அருகாமையில் இருக்கக்கூடிய நண்பர்கள் கூட நேரில் கூட போய் பார்த்து மன திருப்தியோடு வாங்கிக்கோங்க நண்பர்களே. மற்றும் ஒரு வீடியோ பதிவில் சந்திப்போம். நன்றி, வணக்கம்.